இதோ சம்மாந்துறையில் ஆறு பாடசாலை மதரசா மாணவர்கள் வர வேண்டும் என்ற ஆசையோடு அவர்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைத்த பெற்றோர் அந்த பிள்ளைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்களே இதுவரைக்கும் ஒரு குழந்தையினுடைய ஒரு பிள்ளையினுடைய ஜனாசா கூட எடுக்கப்படவில்லை என்கிற வேதனையை சுமந்து முழு நாடும் கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறது என்னுடைய வீட்டுக்குள்ளும் என்னுடைய குழந்தைகள் இருக்கிறார்கள் என் பிள்ளைகள் இருக்கிறார்கள் நான் நேசிக்கிற என்னுடைய உறவுகள் இருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன காய்ச்சல் வந்தால் கூட ஒரு தடிமல் வந்தால் கூட ஒரு சின்ன நோய் வந்தால் கூட என்னால் தாங்க முடியவில்லையே ஆனால் தந்தையை பிள்ளையை இழந்த அந்த தந்தையினுடைய மனோநிலையில் கொஞ்சம் இருந்து பாருங்களேன் பிள்ளையை மதரசாவுக்கு அனுப்பி என் பிள்ளை ஹாபிமாக வருவான் என் பிள்ளை ஆலிமாக வருவான் என் பிள்ளை படித்து முன்னேறி வருவான் என்ற ஆசையோடு காத்திருந்த அந்த பெற்றோருக்கு இந்த அனர்த்தம் மரணத்தின் மூலமாக வாழ்க்கையின் முடிவை சொல்லி கொடுத்து விட்டதே இழந்த அந்த ஜனாசாக்கள் இனி மீண்டு வருமா அந்த பிள்ளைகளை முத்தமிடுகிற நாள் கிடைக்குமா அந்த பிள்ளைகளோடு சந்தோஷமாக பெருநாள் கொண்டாடுகிற ஒரு தினம் கிடைக்குமா நிலையை என் குடும்பத்தில் ஏற்படுத்தாத ரப்புக்காகத்தான் நான் பாவம் செய்து கொண்டிருக்கிறேனா நான் மாறு செய்து கொண்டிருக்கிறேனா அவன் எனக்கு தந்த ஞாபகத்துக்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு எல்லாவற்றையும் நிறைவேற்றிக் கொண்டு அவனுக்கு இன்னும் இன்னும் மாறு செய்கிறேனே என்ன தைரியம் எனக்கு இருக்கிறது அன்புக்குரிய இமானிய உறவுகளே கொஞ்சம் யோசித்துப் பார்த்தோமா கொஞ்சம் யோசித்துப் பார்த்தோமா அல்லாஹ் பறிக்க மாட்டான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா சம்மாந்துரையின் செய்தியாக இருந்தது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நாளை மீராவோடையின் மாஞ்சோலையின் பதுரியாவின் என்னுடைய தகவலாக என் வீட்டு செய்தியாக வரமாட்டாது என்ற என்ன நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்ன நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த வாழ்க்கை அவனுக்கு சொந்தமானதல்லவா எதுவரைக்கும் அவன் பொறுப்பான் எதுவரைக்கும் அவன் எங்களோடு இரக்கமாக இருப்பான் அவனுக்கு ஒரு எல்லை இருக்கிறது அவன் ரோஷக்காரன் அல்லவா அவன் அன்பினால் மீண்டும் மீண்டும் அவனை ஏமாளியாக நினைத்துமாறு செய்து கொண்டிருக்கிறோமே என் ஏமாளிய சகோதரர்களே கொஞ்சமாவது யோசித்துப் பார்க்க வேண்டாமா கொஞ்சமாவது யோசித்துப் பார்க்க வேண்டாமா ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் வயல்கள் எல்லாம் அழிந்து போன என் விவசாயிகள் அல்லாஹ் அவர்களுக்கு பொறுமையை கொடுக்க வேண்டும் எத்தனை சோதனைகளோடும் கஷ்டங்களோடும் அந்த நென்மணிகளை கொண்டு போய் அங்கே எத்தனை பேரிடத்தில் கடன் கடன்பட்டிருப்பார்கள் எத்தனை பேரிடத்தில் கையேந்தி இருப்பார்கள் எத்தனை தடவைகள் இருளிலும் வெளிச்சத்திலும் தன்னன் தனியாக அந்த வழிகளிலே நின்று அவர்கள் பாடுபட்டிருப்பார்கள் அத்தனை சோதனைகளையும் அல்ல அத்தனை விஷய முயற்சிகளையும் ஒரு மழை வந்து அடித்துவிட்டு விட்டு போன பொழுது அன்புக்குரியவர்களே ஏதோ ஒன்று அழிந்து விட்டதாக அதிலே சம்பந்தப்படாத நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமே உணர்வோடு இல்லாமல் தானே அன்புக்குரியவர்களை பெரும்பாலானவர்கள் அல்லா எதிர்பார எல்லா அருள் புரிந்த ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் இருக்கிறோம் இன்னும் பள்ளிவாசல்களுக்கு சுபகு தொழுகைகளுக்கு காண முடியவில்லையே சகோதரர்களை பள்ளி வாயிலின் சுபகு தொழுகைகள் சமுதாயம் எப்பொழுது சகோதரர்களே சுபக தொழுகைக்கும் இணைய தொழுகைகளுக்கும் பள்ளிக்கு வரப்போகிறார்கள் எப்பொழுது வரப்போகிறார்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோமா இந்த அழிவுகள் எல்லாம் வர மாட்டாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா இதோ மரணித்து போன அத்தனை வாலிபர்களும் அத்தனை இளைஞர்களும் வரும் பனிரெண்டில் இருந்து பதினாறு வயதுக்குட்பட்டவர்கள் தானே இளமை நிரந்தரமானது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா இந்த ஆடம்பரங்களும் இந்த அந்நிய கலாச்சார மோகங்களும் இந்த உலகத்தில் நிம்மதியான சந்தோஷத்தை தந்துவிடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா கத்தி கத்தி சொல்லி இருக்கிறோமே சகோதரர்களே அழிந்து போனால் மௌத்தாக அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை கேட்கிற பொழுது இந்த உலகை படைத்த ரப்பினுடைய அழைப்பை புறக்கணிக்கிற அளவுக்கு இறந்து போன இறுகி போன இதயங்களோடு ஏன் சகோதரர்களை இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த வாழ்க்கை பொருத்தமானது இந்த வாழ்க்கை சீரானதுதானா தானா அன்புக்குரிய இப்படி ஒரு அனர்த்தத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் இது பதினான்கு ஆண்டுகளுக்கு பின்னால் அல்லாஹ் தந்த ஒரு அனர்த்தம் என்பதை விட அல்லாஹ் தந்த ஒரு பாடம் படிப்பித்திருக்கிறான் இந்த பாடம் மீண்டும் கொஞ்சம் வேகமாக வந்தால் லூ அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை போல லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாய எனவே அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே அல்லாஹுடைய விஷயத்தில் அச்சமற்றி அவனுக்கு மாறு செய்கிற நிலையிலிருந்து நாம் எல்லோரும் தவிர்ந்து கொள்வோம்